விவசாயிகளுக்கு இங்க மரியாதை கிடையாது. பக்கத்துல மேல்மான் இருக்குது, அங்க சிப்காட் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர். அப்படியே அந்த மூவாயிரத்தி ஐநூறு முப்போகம் விளைகின்ற அந்த மண், அந்த மண்ணை அப்படியே மக்களிடம் புடுங்கி எடுத்து விவசாயிகள் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க காலங்காலமா, பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து. அத மண்ணை புடுங்கி அவங்களை விவசாயிகளை விரட்டி அடிச்சு தட்டி கேட்டா குண்டர் சட்டத்துல போடுறாங்க பாரு. யாரு? விவசாயிகளை, நமக்கு சோறு அளிக்கின்ற கடவுள் விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளை குண்டர் சட்டத்துல போட்ட ஆட்சிதான் இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி. இதை வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் இதை மறக்காதீர்கள். சோறு போற கடவுள் விவசாயிகளை குண்டர் சட்டத்திலே போடுற நீ எவ்வளவு தெனாவட்டு, எவ்வளவு திமிர் இருந்தா நீ செய்வ நீ. கேட்கறது ஆள் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. நாங்க இருக்கிறோம், நாங்க தான் இருந்தோம் அந்த நேரத்துல. பாதுகாப்பு, விவசாயிகள் பாதுகாப்பு, நாங்க தான் போனோம். கணேஷ்குமார்லாம் உங்க கூடவே இருந்தார். இதெல்லாம் மறக்க மாட்டாங்க விவசாயிகள். ஏன் இந்த உத்தரமேரூர் எடுத்துக்க, இங்க ஒரு ஏரி சுத்தி சோழர் காலத்துல வெட்டிய ஏரி கணக்கு பதினெட்டு கோடி ஐம்பது லட்சம் கணக்கு செலவு பண்ண. என்னையா பண்ணது கணக்காக? ரெண்டு செடியை வெட்டினியாங்க, வேற என்ன பண்ண? கணக்கு அவ்வளவுதான். இதுக்கு காலையில வந்தா போய் பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா விடாதீங்க, விட போறதில்லை. எல்லாம் இங்க ஒரு மருத்துவமனை கட்டியிருக்கிறாங்க, அதுவும் திறக்கல. அது எவ்வளவு சாபக்கேடு இந்த ஆட்சி. வீட்டுக்கு நிச்சயமாக இந்த ஆட்சியை அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் விளம்பரம், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்தி விளம்பரப்படுத்திட்டு.